அடுக்கைவாங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வில்லங்கம் குரூப் சார்பாக ஆதின மிளகி துணையுடன் பூங்குடிச்சாமி கிளாதரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி தாண்டவன்பட்டி ஆண்டு கோ ஆண்டிகோன் என்ற பஞ்சராசு கோனார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம்பெண் பாசறை மாவட்ட துணை செயலாளர் பிரசாத் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி ஜி எம் காளி மாட்டின் சார்பாகவும் வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் உறங்காம்பட்டி புதுப்பட்டி ஜி எம் ஒயிட் காலை சார்பாகவும் வடமாடு புகழ் கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாகவும்
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி தாண்டவன்பட்டி ஆண்டிகோன் என்ற பஞ்சராசு கோனார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆபத்ரானப்பட்டி விக்கி அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் ராபின் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் யாசின் அசார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி.